பசு பாதுகாவலர்கள் என்ற பெயரில் அதிகரித்து வரும் தாக்குதல்களுக்கு எதிராக நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. நாட்டின் முக்கிய நகரங்களில் மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டத்தின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மாடுகளை இறைச்சிக்காக விற்பதற்கு மத்திய அரசு தடை விதித்ததை அடுத்து நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பசு பாதுகாப்பு என்ற பெயரால் நடைபெறும் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இதை கண்டிக்கும் வகையில் Notinmyname என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது. இதையடுத்து நாட்டின் முக்கிய நகரங்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு தாக்குதல் சம்பவங்களுக்கு எதிரான தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர். டெல்லி ஜந்தர் மந்தரில் திரண்ட ஆயிரக்கணக்கானோர் வன்முறை நிகழ்வுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். வன்முறையை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். மும்பையில் நடைபெற்ற போராட்டத்தில் பாலிவுட் நடிகர் ரன்வீர் ஷோரே, நடிகை கல்கி கோச்சலின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஹரியானா மாநிலம் பல்லாப்பர் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் டெல்லியில் ஜூனத் என்ற சிறுவன் கொல்லப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தனர். லக்னோவில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற இளைஞர்கள் கைகளில் கருப்பு துணி கட்டி தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதேபோல கொல்கத்தா, ஹைதராபாத், திருவனந்தபுரம், பெங்களூரு உட்பட பல்வேறு நகரங்களிலும் ஏராளமானவர்கள் போராட்டத்தில் பங்கேற்று மத்திய அரசு தன் மௌனத்தை கலைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.